பொண்டாட்டி புள்ள சொத்து பத்து சொந்த பந்தம் மாமன் மச்சான் கடை வியாபாரம் எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு என்னுடைய இலக்கை அடையக்கூடிய வரைக்கும் இருக்கப்படும் போது கோயிலை இவங்க இடிச்சிட்டாங்க என்று சொல்லி ராயல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல கேஸ போட்டு எல்லாரும் பழனி பாபா அவர்கள் வந்து அவர் இருக்கும்போது பல வழக்குகளை சந்தித்து பல பேருக்கு பல இடங்களை பல நிலங்களை இஸ்லாமிய சொத்துக்களை மீட்டெடுத்து கொடுத்தார். அதுக்கு போராடுவதற்கு அட்வொகேட்டே இல்லையா நம்ம இஸ்லாமியர்கள் மத்தியில? அனைவரும் இன்னொரு ஒரு சுதந்திர போராட்டத்தை நடத்துவதற்கு தயாராக களத்தில் இறங்கிறார்களே ஆனால் அவர்களை யாராலையும் தடுக்க முடியாது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மிடம் உதவி கேட்டு வந்திருக்கிறார்கள். நம்மால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு செய்வோம். அதாவது மதுரைக்கு செல்லும்போது இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது திடீரென்று விபத்து ஏற்பட்டு அவருடைய ஒரு கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதுக்கு ஆப்ரேஷன் செலவிற்காக கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே கேட்டிருக்கிறாங்க. நம்முடைய சேனல்ல இருந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். ஒரு மனிதரை வாழ வைத்தவர் இந்த உலகில் உள்ள எல்லா மனிதரையும் வாழ வைத்ததை போலாவார் என்று திருமறை குர்ஆன் சொல்வது போல, அவரை வாழ வைப்பதற்காக உங்களுடைய உங்களால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் செய்யுங்கள். அதற்கு உண்டான அக்கௌண்ட் நம்பரை இதுல நம்ம போட்டிருக்கிறோம். அதற்கு உண்டான கூலியும் மறுமை நாளில் உங்களுக்கு கிடைக்கும். இது ஆதாரபூர்வமான செய்தி தான். ஆகையால் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, தேசிய அளவிலான இஸ்லாமிய அமைப்புகள் கூட்டமாக இணைந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள், கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள், அதே சமயத்தில் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள். எந்தெந்த அமைப்புகள் என்று சொன்னால், ஜமாத்தே இஸ்லாமிய ஹிந்த் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ஜமியத்துல் உலமாயே ஹிந்த் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ஜமியத்துல் அஹ்லே ஹதீஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த நான்கு அமைப்பினுடைய தலைவர்களும் பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கிறார்கள். சந்தித்து தெல்ல தெளிவான ஒரு அறிவிப்பை திராணியோடு தெம்போடு வைத்திருக்கிறார்கள். என்ன அது அறிவிப்பு என்று சொன்னால், ஞானவாபி பள்ளிவாசல் தொடர்பாக நடைபெறும் அநீதிகளையும் அக்கிரமங்களையும் அவர்கள் ஒருங்கிணைந்து கண்டிச்சிருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த விஷயத்துல ஒன்றாக ஒரே குடையின் கீழ் நின்றிருக்கிறார்கள். அதே போன்று அவர்கள் சொன்ன வாசகம் தெல்ல தெளிவான வாசகம் என்னன்னு சொன்னாக்க, முஸ்லிம்களின் பொறுமைக்கு ஓர் எல்லை உண்டு, தொடர்ந்து அநீதிகளும் அக்கிரமங்களும் இழைக்கப்படுமேயானால் பிறகு காரியங்கள் கைமீறிவிடும் என்று அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். கண்டிப்பாக இந்த எச்சரிக்கை தேவைதான். ஏன்னு சொன்னாக்க, கொட்ட கொட்ட குனிறவனும் முஸ்லீம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள், அவங்க கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, அதுக்காக நம்ம குனிஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமா? ஏற்கனவே ஒரு மஸ்ஜிதை தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. மஸ்ஜிதுகளை தொடர்ச்சியாக இவங்க தட்டுனாங்கன்னாக்க, ஒரு மஸ்ஜிதை தட்டிட்டாங்க, அந்த இடத்துல முஸ்லிம்கள் பொறுமை காத்தார்கள், நீதிமன்ற தீர்ப்புக்கு கட்டுப்பட்டார்கள், கூட்டு மனசாட்சியின் மீது கூட்டு மனசாட்சியின்படி அவர்கள் அநீதியான தவறான ஒரு தீர்ப்பை அளித்தார்கள்.
அப்படி இருக்கும்போது மறுவட்டிக்கும் மஸ்ஜிதுகளை கை வச்சு பள்ளிவாசல்களை இடிக்கக்கூடிய வேலைகளை திரும்ப திரும்ப இவர்கள் செய்து கொண்டே இருந்தார்களே ஆனால் நீதிமன்றங்கள் என்ன செய்கிறது? அப்போ உச்ச நீதிமன்றம் இருக்கிறதுலே உச்சபட்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம்லாம் எதுக்கு இருக்கிறது? கீழே உள்ள நீதிமன்றங்களை நீங்கள் எல்லாம் கண்டுகொள்வதே இல்லையா என்ற கேள்விகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆளுநரை சந்திக்க போவதாக அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? அந்த பேட்டியிலே சொல்லி இருக்கிறார்கள், பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்லி இருக்கிறார்கள். அதே சமயத்திலே நீதிபதிக்கு நீதிமன்றத்திற்கு கடிதம் எழுத போவதாகவும் சொல்லி இருக்கிறார்கள். ஏன்னு சொன்னாக்கா இப்படியே நம்ம விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நாளைக்கு இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு ஒரு இடத்த கொடுத்தா நம்ம வாங்கிக்கிறோமா? இவங்க அஞ்சு ஏக்கர்ல ஒரு இடத்த கொடுப்பாங்களாம், ஒரு பள்ளிவாசலை இடிச்சிருவாங்களாம். இந்த மாதிரி நம்ம எதிர்கேள்வி கேட்கிறோம். இது பதில் கிடையாது, இது தவறான ஒரு அணுகுமுறை. ஆனா அவர்களிடத்துல இந்த கேள்வி கேட்கிறோம். சொல்லக்கூடிய நபர் அவருடைய வீட்டை இடிச்சிட்டு நம்ம வந்து வந்தாப்பா ஒரு நாலு சென்ட் இடத்த வச்சுக்கப்பா, உன் ரெண்டு சென்ட் இடம் வீட்டை இடிச்சிட்டேன், இந்த நாலு சென்ட் இடத்த வச்சுக்க, இந்த இடத்துல வீடை கட்டிக்க, இது எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொன்னா ஏற்றுக்கொள்வார்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். புறம்போக்குல, அதாவது ரோட் ரோட்டு மேல இருக்கிறதுல, ரோட்டில் இருப்பதற்காக, ரோடு போடுவதற்காக, சாலை அமைப்பதற்காக கோயிலையும் பள்ளிவாசலையும் சேர்த்தே இடிச்சாங்க. மராமத் பண்ணி பார்ப்பதற்காக மலேசியாவில் நடந்துச்சு. மலேசியாவில் சேர்த்தே இடிச்சாங்க. பள்ளிவாசலும் இடிக்கப்பட்டுச்சு, வீடுகளும் இடிக்கப்பட்டுச்சு, அங்க உள்ள கோயிலும் இடிக்கப்பட்டுச்சு. இப்படி இடிக்கப்படும் போது கோயிலை இவங்க இடிச்சிட்டாங்க என்று சொல்லி ராயல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல கேஸை போட்டு, எல்லாருக்குமே இது தெரியும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ராயல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல கேஸை போட்டு மர்டேக்கா சுதந்திர போராட்டம் நீங்க பெருஞ்சளவுல அந்த நாட்டுல வந்து அந்த சுதந்திர போராட்டம் எல்லா நாடுகள்லயுமே நடக்கும்ல, அந்த அந்த நாளை வந்து சிறப்பிச்சு சுதந்திரம் அடைந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவாங்க. மர்டேக்கா என்று சொல்லி மலேசியாவுல கொண்டாடக்கூடிய அந்த சமயத்துல பன்னெண்டு மணிக்கு முள்ளு நகரும் போது கொண்டாடக்கூடிய சமயத்துல அப்படி எல்லாத்தையும் நிப்பாட்டினானா இல்லையா? அந்த அளவுக்கு அவர்கள் வந்து நீதிபதிகளை வைத்து அட்வொகேட்டுகள் அட்வொகேட்டுகளை வச்சு படிச்சு அங்க போய் கேஸை போட்டான். கேஸை போட்டு நிப்பாட்டினாலே அப்படி நம்ம பள்ளிவாசலுக்கு இங்க ஒரு வக்கீல் போட முடியுதா? கேஸை நிப்பாட்ட முடியுதா? அப்ப அந்த மாதிரி வந்து அந்த காமன்வெல்த் நாடுகளை கையெழுத்து போட்ட நாடுகள்ல இந்தியாவும் இருக்குதா இல்லையா? அப்போ வந்து பழனி பாபா அவர்கள் வந்து அவர் இருக்கும்போது பல வழக்குகளை சந்தித்து பல பேருக்கு பல இடங்களை பல நிலங்களை இஸ்லாமிய சொத்துக்களை மீட்டெடுத்து கொடுத்தார் வாதாடி. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு அட்வொகேட், இஸ்லாமிய அட்வொகேட் நிறைய பேர் இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய சமயத்துல இது அப்ப சட்டம் தானே ஒரு தீர்வு அமையணும். மக்களுடைய போராட்டமும் ஒரு தீர்வு, மக்களுடைய போராட்டம் மூலமாகவும் தீர்வு அமையப்படும், தீர்வு காணப்படும், நீதி கிடைக்கும். நீதிமன்றங்கள் மூலமாகவும் நீதி கிடைக்குமா இல்லையா? அதுக்கு போராடுவதற்கு அட்வொகேட்டே இல்லையா நம்ம இஸ்லாமியர்கள் மத்தியில? இப்படி அநீதிகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு வந்து முஸ்லீம்ல வந்து வெற்றிடமாக இருக்குதா? அதைத்தான் நம்ம கேட்கிறோம்.
அப்ப சட்டத்தை அணுகி அதை சரியான முறையிலே தீர்வு காணக்கூடிய அளவிற்கு இஸ்லாமியர்கள் இல்லவே இல்லையா? அப்ப போராட்டம், ஆர்ப்பாட்டம், பொதுமக்கள் ரோட்ல இறங்கி பசி பட்னியோட தொழில் துறைகள்லாம் விட்டுட்டு வெயிலை மழையிலை தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணி சி என்ஆர்சி என்பிஆருக்கு பண்ணமா இல்லையா? அந்த மாதிரி நின்று தான் இதை வந்து நம்ம ஜெயிக்கணுமா? நமக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப படித்தவர் இஸ்லாமியர்கள் இந்த மாதிரியான சட்டம் படித்த இஸ்லாமியர்கள் இல்லவே இல்லையா? இருக்கிறாங்க. ஆனா தொடர்ச்சியாக அவர்கள் வந்து அநீதி இழைத்துக் கொண்டே இருக்கிறார்களே. அப்படி இழைத்துக் கொண்டே இருக்கும்போது இதுக்கு என்னதான் தீர்வு? கீழக்கரை மஸ்ஜிதை வந்து இப்ப வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, நோட்டம் போட்டிருக்கிறாங்க, கண்ணு வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு இப்ப பார்த்தா ஒரு வீடியோ வந்திருக்குது, புல்டோசரை வச்சுக்கிட்டு பள்ளிவாசலை இடிக்கிறதுக்கு வரிசையா நிக்கிறாங்க. பொதுமக்கள் என்ன பண்றாங்கன்னா இடையில நின்று அதுக்கு தடை போட்டுக்கிட்டு நிக்கிறாங்க. அப்ப இப்படி தொடர்ச்சியாக அதிகாரம் அவர்கள் கையிலே இருப்பது என்ற என்பதற்காக வந்து அவர்கள் அநீதி இழைத்துக் கொண்டே இருப்பார்கள். அப்ப நீதிமன்றங்கள் இப்படி அமைதி காத்து கொண்டே இருந்து அவர்களுக்கு செவி சாய்த்து கொண்டிருந்தால் அப்ப இஸ்லாமியர்கள் என்ன செய்வது? ஒரு கட்டத்திற்கு மேல் சுதந்திர போராட்டம் எப்படி நடந்ததோ, எப்படி சுதந்திர போராட்டத்திற்கு வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடுவதற்காக இஸ்லாமியர்கள் தங்களுடைய உயிரையும் உடமையும் உடலையும் அனைத்தையும் தியாகம் செய்து அவர்களை அடித்து துரத்தினார்களோ விரட்டினார்களோ, அதே போன்று விரக்தி அடைந்து விரட்டக்கூடிய ஒரு சூழல் பாஜகவிற்கு சாவுமணி அடிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் அனைவரும், இந்த இந்திய நாட்டிலே இருபது கோடிக்கு மேல் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். அனைவரும் இன்னொரு ஒரு சுதந்திர போராட்டத்தை நடத்துவதற்கு தயாராக களத்தில் இறங்கிறார்களே ஆனால் அவர்களை யாராலையும் தடுக்க முடியாது. அதை ஒன்றை தெளிவாக என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீதிபதிகளும் நீதிமன்றங்களும் தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வந்து பொறுமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா அவங்க வந்து ஒதுங்கி போறதுனால இவர்கள் வந்து அடங்கி போயிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. ஒதுங்கி போவது என்பது பிரச்சனை வேண்டாம், ஒன்றாக இருக்கிறோம். ஏன்னா அவங்க உயிரை துச்சமாக நினைக்கக்கூடியவர்கள், இந்த உலக வாழ்க்கையை வந்து மிச்சமாக நினைக்கக்கூடியவர்கள், மறுமைதான் நிரந்தரமான வாழ்க்கை என்று நினைக்கக்கூடியவர்கள், மறுமைதான் இலக்கு என்று இறங்கி ஒருத்தன் வந்து களத்துல இறங்கிட்டான்னு சொன்னாக்கா அவனுக்கு எதை பத்தியும் எந்த கவலையும் கிடையாது. பொண்டாட்டி புள்ள சொத்து பத்து சொந்தம் பந்தம் மாமன் மச்சான் கடை வியாபாரம் எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு என்னுடைய இலக்கை அடையக்கூடிய வரைக்கும் நான் இறுதி மூச்சு வரைக்கும் போராடுவேன் என்று சொல்லி இறங்கிவிட்டான் என்று சொன்னால் இந்த இந்திய நாட்டிலே இன்னொரு ஒரு சுதந்திர போராட்டம் ஆரம்பிக்கும். அதை யாருனாலையும் தடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு தள்ளிவிட வேண்டாம். சட்ட ரீதியாக சரியான முறையிலே சட்ட போராட்டத்தை நடத்தக்கூடிய அளவிற்கு நீங்கள் அதுக்கு வந்து சரியான முறையிலே நீதி வழங்கி இனிமேல் இது இது போன்று இன்னொரு ஒரு மஸ்ஜித் இடிக்கப்படக்கூடாது. இடிக்கப்பட்ட இந்த மஸ்ஜித் திரும்பவும் கட்டித்தரப்பட வேண்டும். அதை இடித்தவர்கள் மேல் சரியான முறையிலே வழக்கு பாய வேண்டும், அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும். இதற்கு சரியான முறையிலே நிதியுதவியை வழங்க வேண்டும். திரும்பவும் அதே இடத்துல கட்டித்தர வேண்டும், வேற இடத்துல வழங்கக்கூடாது. இப்படியான ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். ஆகையால இதே போன்று இந்தியா முழுவதும் அனைத்து உலமாக்களும் அனைத்து அஜர்த்துமார்களும் அனைத்து இயக்கங்களும் ஒன்றிணைந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை, வேலையை வந்து களத்திலே இறங்கி செய்தோமேயானால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அருளால் சரியான முறையிலே நீதி கிடைக்கும், தீர்வு கிடைக்கும் என்பதை நாம் இதிலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.